சில நாட்களாக இவர்கள் நடவடிக்கைகளை பார்த்துக் கொண்டிருந்தவர்களுக்கு மனதில் சந்தேகம் வலுத்தது. பார்வதி ஏன் கட்டாயப்படுத்தி தன்னை சாப்பிட சொல்லி பாக்ஸ் எடுத்து போகச் சொல்கிறாள்? ஏதாவது கலந்து இருக்குமோ? கேமரா எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடமெல்லாம் கவனித்து ஓட்டிப் பார்த்தாள். அம்மா அறையில் ஒரு நாள் அழகாக புடவை உடுத்தி அணிமணிகளை போட்டுக் கொண்டு அலங்காரமாக நின்றாள். இதுவரை அம்மாவை இப்படி பார்த்ததே இல்லை. கூட முருகன் அவளுக்கு இணையாக அலங்காரமாக நின்று இருந்தவன் அம்மாவை அணைத்து முத்தமிட்டான். கொஞ்சம் முன் தள்ளி பார்க்க அன்றுதான் மூக்கை உடைத்துக் கொண்டு அவள் வந்திருந்தாள். நந்தினி அங்கிருந்து நகர்ந்த பிறகு முருகன் அம்மாவின் அறைக்கு நுழைய இருவரும் கொஞ்ச நேரம் வாக்குவாதம் செய்துவிட்டு அம்மாவை அவன் சமாதானம் செய்த பிறகு உடை மாற்றிக் கொண்டு அலங்காரம் செய்து கொண்டு வந்தாள். நந்தினி இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்தாள். அப்போது தன்னுடைய அறை கேமராவில் தான் அந்த நேரம் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்று பார்க்க நினைத்து அந்த வீடியோவை பார்க்க அதிர்ந்தாள். முதலில் பார்வதி காஃபி கொடுத்ததும் தான் படுத்ததும் உடனே தூங்கி விட்டதும் பிறகு அம்மா தன்னை வந்து பார்த்து முத்தமிட்டு சென்றதும் பிறகு முருகன் வந்து பார்த்து போர்வையை போர்த்திவிட்டு சென்றதும் பதிவாகி இருந்தது. தன்னுடைய அறைக்கு அம்மாவும் அப்பாவும் வந்தது முதல் முறை. எதற்காக அறைக்கு வந்தனர்? அம்மா எதற்கு உடம்புக்கு முடியாதவள் அலங்காரம் செய்து கொண்டு வந்தாள்? அன்று வீட்டில் என்ன நடந்தது? யாரிடம் கேட்டால் தெரியும்? சரி பார்க்கலாம், அம்மாவிடமே கேட்கலாம் என்று முடிவுக்கு வந்தாள். வேணி பற்றி நினைவுக்கு வந்தது. இவர்கள் தனக்கு சாப்பாட்டில் ஏதாவது கலந்து கொடுக்கிறார்களா? அப்படி ஏதும் இருந்திருந்தால் அதை சாப்பிட்டு வேணிக்கு உடல்நிலை கெட்டுப் போனதா? என்ன கலந்து இருப்பார்கள் என்று தன்னுடைய உடல் மாற்றங்களை வைத்து தன்னுடைய கம்ப்யூட்டர் கொண்டு கூகுள் செய்தாள். ஒன்றும் விடை தெரியவில்லை. என்ன இது, இன்னைக்கு நாளே சரியில்லை, எல்லாமே குழப்பமா இருக்கு என்று நினைத்து கொண்டே நிமிர்ந்தவள் முன் பால்கனி கதவில் சாய்ந்து கொண்டு நின்றான் கார்த்திக். நந்தினி டக்கென்று அதிர்ந்து ஓடிச் சென்று தன்னுடைய அறை கதவை தாளிட்டாள். பயந்தே போயிட்டேன். இப்படியா திடீர்னு வந்து நிற்கிறது? கார்த்திக் ஒரு சர்ப்ரைஸ். நந்தினி நெஞ்சை பிடித்து கொண்டு அதுக்காக இப்படியா? கார்த்திக் மன்னிப்பு கேட்கும் தோணியில் சரி சாரி சொல்லிட்டு வந்திருக்கணும் என்று அவளிடம் வந்து உட்கார்ந்து கால் பயங்கர வலி. நந்தினி ஐயையோ உங்க டாக்டர்கிட்ட மட்டும் இந்த வார்த்தையை சொல்லிடாதீங்க. உங்க காலை வெட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இருங்க நானே கால் அழுத்தி விடறேன். கார்த்திக் அவள் கட்டிலில் நன்றாக சாய்ந்து காலை நீட்டி உட்கார்ந்தான். நந்தினி அவனுக்கு கால் பிடித்து விட கார்த்திக் அனுபவித்து கண்மூடி இருந்தான். நந்தினிக்கு பிரவீன் சொல்லியது நினைவுக்கு வந்தது. இருவரும் ஒரே பெண்ணை காதலிப்பதாக. மாமா நீங்க லவ் பண்ற பொண்ணு எப்படி? கார்த்திக் எப்படின்னா?
நந்தினி இல்லை, அந்த பொண்ணை நீங்க மட்டும் தான் லவ் பண்ணறீங்களா, இல்லை வேற யாராவது லவ் பண்ணறாங்களா? கார்த்திக் கண் திறந்தான். ஏன்? நந்தினி கால் பிடித்து விட்டுக்கொண்டே அந்த பெண்ணை வேற யாராவது லவ் பண்ணுனா? கார்த்திக் கொன்னுடுவேன். நந்தினி கொஞ்சம் நடுங்கினாள். பிரவீன் சாகப்போறது கார்த்திக் கையிலா? அப்படின்னா நீங்க லவ் பண்ற பொண்ணை யாரும் லவ் பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸா? கார்த்திக் ம் ஆமா. அவளுக்கு நான் மட்டும் தான். வேற யார் குறுக்கே வந்தாலும் கொலை கூட செய்ய தயாரா இருக்கேன். நந்தினி அடேங்கப்பா. குறும்புத்தனமான ஒரு கேள்வி மனதில் உதித்தது. ஒருவேளை அந்த பொண்ணுக்கு உடம்புக்கு முடியாம ஏதாவது ஆயிடுச்சுன்னா? கார்த்திக் அப்படி அவளுக்கு ஒண்ணும் ஆகாம நான் பார்த்துக்குவேன். அது மாதிரி அசம்பாவிதம் ஏதும் நடந்ததுன்னா அவ கூட நானும் செத்துடுவேன். நந்தினி அதிர்ந்தாள். தன்னுடைய முன் ஜென்ம கணவன் நினைவுக்கு வந்தான். எப்படி மாமாவும் அவரும் ஒரு மாதிரி நினைக்கிறாங்க? காதல் அப்படிப்பட்டதா? அடுத்தவருக்காக சாகவும் துணிந்ததா? கார்த்திக் நந்தினியை தலையில் தட்டி லூசு மாதிரி ஒளறாம இதை பாரு. தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த கொலுசை எடுத்து அவள் முகத்தருகே காட்டினான். நந்தினி தங்க கொலுசா? எப்படி இதை காலில் போடுறது? கவரிங் தானே? கார்த்திக் கையை இறுக்கி மூடிக்கொண்டு பல்லை கடித்துக் கொண்டான். தங்கம்னு சொன்னா கூட நம்ப மாட்டாளே. என்னை மட்டும் சந்தேக வலயத்திலேயே வச்சிருக்காளே பாவி. என்னால முடிஞ்சது வாங்கிட்டு வந்தேன். உன்னோட கௌரவத்துக்கு குறைச்சலா இருந்தா போட வேண்டாம். நந்தினி முகத்தை சுளித்துக் கொண்டு. அந்த ஆண்டவன் ஏன்தான் உங்களுக்கு இவ்வளவு கோபத்தை கொடுத்தானோ? போடமாட்டேன்னு சொன்னேனா? கொண்டாங்க என்று அவன் கையில் இருந்து பிடுங்கி தன்னுடைய காலில் மாட்டிக் கொண்டாள். நந்தினி போதுமா? கார்த்திக் பிடிச்சிருக்கா? நந்தினி ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்பேனாம். அதை நீங்க தட்டாம செய்வீங்களாம்? கார்த்திக் குட்டி என்ன கேட்டாலும் செய்வேன். நந்தினி உங்களுக்கு தெரிஞ்ச லேப் இருக்கா? கொஞ்சம் டெஸ்ட் பண்ணணும். கார்த்திக் என்னாச்சு உடம்புக்கு முடியலையா? பிளட் டெஸ்ட் பண்ணணுமா? நந்தினி ஐயோ பதறாதீங்க. எனக்கு ஒண்ணுமில்லை. நான் நல்லாதான் இருக்கேன். சில பொருட்களை சோதிச்சு அதில் என்ன கலந்திருக்குன்னு சொல்லணும். கார்த்திக் சரி நாளைக்கு வாசுவை வர சொல்றேன். என்ன கொடுக்கணுமோ கொடு. நந்தினி காலையில முருகேசண்ணன்கிட்ட கொடுத்துடுறேன். அதை டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. கார்த்திக் சரி. ஒரு வாரமா நான் இல்லாம சந்தோஷமா இருந்தியா? நந்தினி என்ன கேள்வி கேட்கறீங்க? இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? கார்த்திக் இல்லை ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணுன. மற்ற நாள் கூட நீ ஃபோன் பண்ணுவேன்னு எதிர்பார்த்தேன். கொஞ்சம் ஏமாற்றமா இருந்தது. அதனால தான். நந்தினி கொஞ்சம் பிஸி. அதனால தான் ஃபோன் பண்ண முடியலை. கார்த்திக் மனதுக்குள் அப்படி என்னடி பெரிய வேலை என்னை விட? வேலைதான் முக்கியமா என்று கேள்வியை கேட்கவே முடியாமல் பல்லை கடித்து கொண்டான். ஆனால் அவன் பார்வை போன திசையில் பார்த்த காட்சி அவன் மனதை குதூகலப்படுத்தியது. காலில் கொலுசுடன் தாண்டி தாண்டி குதித்து கொண்டிருந்தாள். அவள் காலும் அதற்கு ஏற்ற மாதிரி துள்ளிய கொலுசும் அவனை சந்தோஷத்தில் ஆழ்த்தியது. ஒரு வார பிரிவுக்கு பிறகு அவளது துள்ளலும் சந்தோஷமும் அவனுக்கு நிறைவாக இருந்தது. கார்த்திக் அவளை நெருங்கி கன்னத்தை ஏந்தி முத்தமிட தோன்றிய எண்ணத்தை.
மூட்டை கட்டி வைத்துவிட்டு நான் கிளம்பட்டுமா? நந்தினி இங்கிருந்து அன்னைக்கு மாதிரி குதிச்சு ராத்திரி முழுக்க என்னை கவலைப்பட வச்சீங்கன்னா கொன்னுடுவேன். ஒழுங்கா பொறுமையா இறங்கி கையில் போன் வச்சிருக்கீங்களா? கார்த்திக் காட்டினான். ம். அதில் லைட் அடிச்சு நான் பத்திரமா இறங்கிட்டேன்னு அடையாளம் காட்டணும் புரியுதா? கார்த்திக் ஏன் போன் பண்ணி சொன்னா? நந்தினி ஏன் எப்பவுமே கொஞ்சம் கிறுக்கு மாதிரிதான் பேசுவீங்களா? நான் பார்த்துக்கிட்டே நிற்பேன். லைட் அடிச்சா உடனே எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும் இல்ல? கார்த்திக் என்னை பார்த்து கிறுக்குன்னு சொல்லிட்ட. நந்தினி சரி சரி புத்திசாலி போதுமா கிளம்புங்க. கார்த்திக் விருப்பமே இல்லாமல் கிளம்பினான். கீழே இறங்கி அவள் சொல்லியது போல லைட் அடித்து அவளுக்கு காண்பித்து வீட்டுக்குள் சென்றான். நந்தினி காலில் இருந்த கொலுசை பார்த்து கொண்டே நின்றாள். கார்த்திக் மாமா நீ யாரை லவ் பண்ணற? எனக்கு முன்ஜென்மம்னு ஒன்னு இல்லாம இருந்து உனக்கும் லவ்வர் இல்லாம இருந்தா எப்படியாவது உன்னை லவ் பண்ணி இருப்பேன். என்னோட முன் ஜென்மத்தில் உன்னை பார்த்தேன். ஆனா ஏன் நீ செத்துப் போன? திடீரென்று என்னவோ யோசனை செய்தவள் இல்லை முன் ஜென்மத்தில் நடந்தா எல்லாமே நடக்கும். அப்போ செத்துப் போன காலா இப்பவும் செத்துட்டான். அப்போ முன் ஜென்மத்தில் நீ செத்துட்டா நான் நினைச்சது தப்பா? ஆனால் ஏன் மறுபடியும் நீ என்னுடைய வாழ்வில் வரவே இல்ல? அவளுக்கு தெரியாத விஷயம் அவளுடைய முன்ஜென்ம வாழ்வில் கார்த்திக் பலமுறை அவளை அணுகி இருக்கிறான். ஆனால் அவள் அவனை ஒரு முறை கூட ஏறெடுத்து பார்த்ததில்லை. காலாவுக்கு அடுத்தது பாட்டி. நினைக்கவே நந்தினிக்கு உடல் நடுங்கியது. கண்ணீர் வழிந்தது. தன்னுடைய பிரேஸ்லெட் தொலைந்த நாளில் இந்த பிரேஸ்லெட்டில் தான் உன்னோட உயிர் இருக்கா பாட்டி? இறுக்கி அழுத்தி கையோடு சேர்த்து பிடித்துக் கொண்டாள். பாட்டிக்கு போன் செய்தாள். போன் போகவில்லை. குப்பனுக்கு போன் செய்தாள். பாட்டி. குப்பன் அம்மா காலையிலேயே வெளியே கிளம்பிட்டாங்க. எதுவும் சொல்லலை. ஒருத்தர் காரில் கூட்டிட்டு போனார். திடீரென்று ஆறுமுகம் டாக்டர் நினைவு வந்தது. மனசு கொஞ்சம் அமைதியானது. ஆறுமுகம் டாக்டர் போன் நம்பர் யாரிடம் இருக்கும்? டாக்டர் ஜான் என்று நினைத்து போனை எடுத்து டயல் செய்ய தயங்கினாள். பிரவீனுக்கு போன் செய்தாள். அவள் போன் பிரத்யேக ரிங் டோன் வைத்திருந்தான் அவன். மனம் பரபரத்தது. நெஞ்சை பிடித்துக் கொண்டு அமைதி அமைதி என்று சொல்லிக் கொண்டு அவளை கேலி செய்யும் குரலில் என்ன மேதாவி என்னோட ஞாபகம் வந்திருக்கு? அவன் முன்னால் நின்று கொண்டிருந்த ஹெட் சிஸ்டர் சொல்ல வந்ததை நிறுத்திவிட்டு பிரவீனை பார்த்தாள். அவன் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தவழ்ந்தது. ஹாஸ்பிடலில் 20 வருடங்களாக வேலை செய்தாலும் பிரவீனை குழந்தை முதல் பார்த்திருக்கிறாள். அந்த புன்னகை அவனை வித்தியாசமாக காட்டியது. நந்தினி சும்மாதான் அதிமேதாவி. பிரவீன் ஓ அதை ஒப்புக் கொள்ளதான் போன் பண்ணினியா? Thanks. Nandini அதெல்லாம் ஒண்ணுமில்ல. எனக்கு ஒரு உதவி வேணும். பிரவீன் ஓகே. ஆனா எனக்கு என்ன கிடைக்கும்? நந்தினி ஃப்ரீ அட்வைஸ் சொல்லட்டா? பிரவீன் ம். நந்தினி நீங்க லவ் பண்ற பொண்ணை விட்டுடுங்க. வேண்டாம். ஃப்ரெண்டு லவ் பண்ற பொண்ணை லவ் பண்றது தப்பு இல்லையா? பிரவீன் அவனுக்கும் அதுதானே. அவன் விட்டுடட்டுமே. நந்தினி சொல்றதை கேளுங்க. மாமாவே அந்த பொண்ணை லவ் பண்ணிக்கட்டும் உங்களுக்கு நல்ல பொண்ணு கிடைப்பா. பிரவீன் ஏமாற்றத்துடன் ஏன்? நந்தினி மாமா அந்த பொண்ணை ரொம்ப லவ் பண்றார். அவளுக்காக கொலை செய்யக்கூட தயாரா இருக்கார். பிரவீன் அலட்சியமாக என்ன உனக்கு? பண்ணிக்கட்டும் உங்களுக்கு நல்ல பொண்ணு கிடைப்பா. பிரவீன் ஏமாற்றத்துடன் ஏன்? நந்தினி மாமா அந்த பொண்ணை ரொம்ப லவ் பண்றார். அவளுக்காக கொலை செய்யக்கூட தயாரா இருக்கார். பிரவீன் அலட்சியமாக என்ன உனக்கு? திடீர்னு என்மேல் அக்கறை? நந்தினி உதட்டை சுளித்து அதெல்லாம் ஒண்ணுமில்லை. சும்மா தோணுச்சு சொன்னேன். பிரவீன் அப்படியா thanks. அவளுக்காக நான் சாக தயாரா இருக்கேனே. நந்தினி ஐயோ லவ் பண்றவங்க எல்லோரும் இப்படித்தான் பைத்தியம் மாதிரி நடந்துக்குவீங்களா? பிரவீன் அதிர்ந்தான். கார்த்திக் அவனுடைய லவ்வை சொல்லிவிட்டானோ? இருக்காதே என்று நினைத்துக் கொண்டு லவ் பண்றவங்கன்னா வேற யாரு? நந்தினி மனதில் முதலில் வந்தது அவளுடைய முன்ஜென்ம கணவன். யார்? யாரோ விடுங்க. பிரவீன் சரி நீ சொன்னதை கேட்டுக்கறேன். ஆனா ஒரு நிமிஷம் அவன் அவளை விட நினைச்சாக்கூட அவனிடமிருந்து அவளை நான் கவர்ந்துக்குவேன். இது ஓகேவா? நந்தினி ஏன் அவ்வளவு பிடிவாதமா இருக்கீங்க? உலகத்துல வேற பொண்ணா இல்லை? பிரவீன் மனதில் திடீரென்று ஒரு எண்ணம் தோன்ற ஏன் நீ கூட இருக்க? என்னை லவ் பண்றேன்னு சொல்லு. எல்லாத்தையும் உனக்காக விட்டுடறேன். நந்தினிக்கு அவனது கேள்வியில் உறைந்தாள். என்னதான் தான் 22 வயதில் இறந்து மறுபடியும் பிறந்தாலும் இப்போது தனக்கு 17 வயதுதான் ஆகிறது என்பதை மனதில் கொண்டு அதிகம் பேசி தன்னுடைய முதிர்ச்சியை காட்டக்கூடாது என்று முடிவு செய்து கொண்டு அசுக்கு புசுக்கு எனக்கு ஆள் இருக்கு சார். யாருன்னு சொல்லு. அவர்கிட்ட போய் கெஞ்சி கேட்டு உன்னை வாங்கிக்கறேன். ஐயோ இதைப் பத்தி பேசாதீங்க. ஏன் என்னை உனக்கு பிடிக்கலையா? கடவுளே நான் கேட்ட உதவி செய்வீர்களா மாட்டீங்களா? இன்னும் எதுவும் கேட்கவே இல்லை. உனக்காக உயிரை கொடுக்க தயாரா இருக்கேன். அதெல்லாம் யாருக்கு வேணும்? பாக்கறவங்களுக்கு எல்லாம் உயிரை கொடுக்க உங்ககிட்ட நிறைய உயிர் இருக்கா? உயிரை கொடுக்கறேன்னு சொல்றதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டா போச்சு. நீங்க என்னவோ பண்ணுங்க. ஆளை விடுங்க. இப்படியே பேசிட்டு இருந்தா நான் கேட்க வந்ததை மறந்துடுவேன் போல இருக்கு. டாக்டர் ஆறுமுகம் நம்பர் வேணும். அனுப்புறேன். அதுக்கு பதிலா என்னோட ஒரு நாள் டின்னர் உன்னோட செலவில் என்று சொல்லிவிட்டு மேலே பார்த்தான். டீல். ஆனா ரொம்ப பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். நான் எங்கே என்ன வாங்கிக் கொடுத்தாலும் ஏத்துக்கணும். டீல் என்று சிரித்துக் கொண்டே போனை வைத்தான். அவளுக்கு டாக்டர் ஆறுமுகம் நம்பர் அனுப்பி வைத்துவிட்டு நிமிர்ந்து எப்பவும் போல் ஒன்றும் நடக்காதவன் போல சிஸ்டரிடம் பேச ஆரம்பித்தான். அவர்கள் டிஸ்கஷன் முடிந்ததும் சிஸ்டர் என்ன சார் லவ்வா? ம் ஆனால் ஒருதலை காதல். எனக்கு அது கிடைக்காது. இருக்கும் வரை இப்படி பேசி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் என்றவன் முகத்தில் ஒரு சோகம் கலந்த சிரிப்பு எட்டிப் பார்த்தது.
நந்தினி சார் பாட்டி உங்ககூட இருக்காங்களா? ஆறுமுகம் தனக்கு முன் உச்சி நெற்றியில் குங்குமம் நிறைந்து கழுத்தில் புது தாலியுடன் நிற்கும் சாந்தாவை பார்த்து மிஸஸ் ஆறுமுகம் உங்களுக்கு போன். நந்தினி மிஸஸ் ஆறுமுகமா? பாட்டி உன்னை காணோம் போன் லைனே கிடைக்கலேன்னு இங்கே தவிச்சிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்க கெழவி? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம என்ன இது கல்யாணமே பண்ணிக்கிட்டியா? உனக்கு என்கிட்ட சொல்ல தோணலையா? என்னை உன்னோட உறவாவே நினைக்கலையா? நீயும் என்னை அனாதையா நினைச்சிட்ட இல்ல? ஏண்டி இப்படி பண்ணுன என்று அழுதாள். அங்கு ஸ்பீக்கர் போனில் கேட்டுக் கொண்டிருந்த ஆறுமுகம் சங்கடப்பட்டார். சாந்தா பேச முடியாமல் தவித்தாள். அம்மாடி தப்பு எல்லாமே என்மேல்தான். என்னை மன்னிச்சிடு நந்தினி. நீ அழுதா அவளும் அழுவா. நந்தினி ஆறுமுகம் குரல் கேட்டு பாட்டியை பார்க்கணும். ஆறுமுகம் இதோ வீடியோ கால் போடறேன். நந்தினி பாட்டியை பார்த்தாள். சாரி பட்டு. என்னோட சொந்த முடிவில எதுவும் நடக்கலை. இவர் செய்த வேலைதான். நீ அழாதே ராஜாத்தி. நந்தினி பாட்டியை இதுவரை பார்க்காத கோலத்தில் பார்த்தாள். மனம் நிறைந்து பாட்டி உன்னோட மடியில் படுத்து தூங்கணும். சாந்தா இந்த நேரத்தில் எப்படி? பாட்டி செல்லத்துக்கு பாட்டு பாடட்டா? நந்தினி படுக்கையில் படுத்துக் கொண்டாள். ம். சாந்தாவின் குரல் மென்மையாக போனில் கேட்க நந்தினி கண் மூடினாள். சிறிது நேரத்தில் அவளுடைய கையில் இருந்த போனும் கீழே விழுந்துவிட வீடியோ மேலே ஓடிக்கொண்டிருந்த பேனை காட்ட ஆறுமுகம் சாந்தாவிடம் இருந்து போனை வாங்கி தள்ளி வைத்தார். சாந்தா கோபத்தில் ஆறுமுகத்தை தள்ளிவிட்டாள். ஆறுமுகம் சாரி சொல்லறேன் தானே. நாளைக்கு நானே அவளை பார்த்து மன்னிப்பு கேட்டுக்கறேன். சாந்தா அது பிரச்சனையில்லை. இப்போ என்னால உங்களுக்கு சிக்கல். இந்த சிக்கலில் அவளை இழுத்துவிடக் கூடாது. அவளை விட்டு நான் விலகி இருப்பதே நல்லது. ஆனா அவ விடமாட்டாள். அதுதான் பயமா இருக்கு. ஆறுமுகம் உன்னை சேர்ந்தவங்க எனக்கும் உறவுதான். எனக்கும் அவள் பேத்திதான். அவளை பாதுகாக்கும் பொறுப்பு எனக்கும் இருக்கு. சாந்தா 15 வருடத்திற்கு முன்னாடி ஒரு உயிரை இழந்திருக்கோம். ஞாபகம் இருக்கா? நமக்குள் ஒருவன். அவன் போன நொடி நாம என்ன முடிவெடுத்தோம்? ஆறுமுகம் சரிதான். ஆனால் அந்த நிலை வேறு. இப்போ நீ என்னோட மனைவி. சாந்தா நீங்க செய்த வேலை அவனுங்களுக்கு தெரிஞ்சா என்னவாகும்? ஆறுமுகம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. சாந்தா நந்தினியை அனுப்பியதும் நானும் வேற எங்காவது கண்காணாமல் போயிருக்கணும். ஆறுமுகம் குமணன் சிறையில் இருக்கான். என்ன செய்திடுவான்னு இப்படி பயப்படுற? சாந்தா கண்முன் கோரத்தை பார்த்தவள் உங்க எல்லோரையும் தூக்கிட்டு போய் ஒளிய வச்சு உங்க எல்லோருக்கும் ஒற்றையாளாக மறைந்து மறைந்து சிகிச்சை கொடுத்து உயிர்ப்பிக்க போராடியது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆறுமுகம் எங்க எல்லோருக்கும் தெரியும். எங்க உயிர் நீ போட்ட பிச்சை. ஆனா நீ உன்னோட சொந்த வாழ்க்கையை என்னோட சந்தோஷமா கழிக்க நினைப்பது தப்பில்லை. அவ்வளவு பயமா இருந்தா போயிடலாம் எங்காவது தூர தேசம். நீயும் நானும் மட்டும். நிம்மதியா வாழ்ந்துட்டே கடைசி காலத்தை கழிக்கலாம். சாந்தா என்னோட பயமே நந்தினியும் பெண் குழந்தை. என் மேல் இருந்த கோபத்தில் அவளை அவர்கள் ஏதும் செய்திடக் கூடாது. ஆறுமுகம்: அப்போ அவளையும் நம்மோடு கூட்டிட்டுப் போயிடலாம். சாந்தா: உங்களுக்கு அறிவிருக்கா? அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அவ மேல நமக்கென்ன உரிமை இருக்கு? ஆறுமுகம்: நடந்தது நடந்து போச்சு. புலம்பாமல் என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம். இப்போ என்னோட உரிமையை எடுத்துக்க விரும்புறேன் என்று சாந்தாவை அணைத்தார். மறுநாள் காலையில் ஏனோ நந்தினி சந்தோஷமாக இருந்தாள். முந்தைய வாழ்வில் பாட்டிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை மாற்றம் ஏற்படவில்லை. ஆனால் இப்போது அவளுக்கு புது துணை கிடைத்திருப்பதால் கண்டிப்பாக அவளுடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டு நீண்ட காலம் வாழ்வாள் என்று நினைத்துக் கொண்டு காலேஜ் கிளம்பினாள். ஒரு வாரமாக தனியாக சென்றவள் இன்று கார்த்திக் காரில் அவளுக்காக காத்திருந்தான். இது இன்னும் அவளுக்கு நிறைவாக இருந்தது. கார்த்திக்: குட் மார்னிங் குட்டி. என்ன கையில் பாக்ஸ்? நந்தினி வேகமாக உள்ளே ஏறி உட்கார்ந்து அந்த பாக்ஸை கார்த்திக் கையில் திணித்தாள். கார்த்திக்: என்ன? எனக்காக ஏதாவது ஸ்பெஷலா எடுத்து வந்தியா என்று திறக்க போனவனை தடுத்து, இதில் இருக்கும் சாப்பாட்டில் ஏதாவது கலந்து இருக்கான்னு பார்க்கணும். கார்த்திக் மனதில் குழப்பம். என்ன குட்டி? பிரச்சனை? நந்தினி: சோதிச்சு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாமே. கார்த்திக் அமைதியானான். முருகேசிடம் அதை கொடுத்து வாசுவிடம் கொடுக்க சொன்னான். வழியில் ஒரு ஹோட்டலில் காரை நிறுத்தி, குட்டி என்ன சாப்பிடுற? நந்தினி அதிர்ந்தாள். தான் சாப்பிடவில்லை என்பதை எப்படி தெரிந்து கொண்டான்? பார்க்கலாம். விட்டுக் கொடுக்கக் கூடாது. நான் சாப்பிட்டேன். எனக்கு பசிக்கவில்லை. கார்த்திக்: சரி. முருகேஷ் ரெண்டு மசால் தோசை வாங்கிட்டு வாங்க. நந்தினி: மசால் தோசையா? அவசரப்பட்டு பசிக்கலைன்னு சொல்லிட்டேனே. சமாளிக்கலாம். தோசை வருவதற்கு முன்பே அதனுடைய வாசம் மூக்கில் வந்தது. நாக்கில் ருசியை நினைத்து எச்சில் ஊறியது. பாட்டில் தண்ணீர் எடுத்து மடமடவென குடித்தாள். கார்த்திக் புன்னகையுடன் அவளை பார்த்துவிட்டு வெளியே நோட்டமிட்டான். அவள் சொல்லிய விஷயம் மனதில் அரித்துக் கொண்டிருந்தது. குட்டிக்கு சாப்பாட்டில் ஏதாவது கலந்து கொடுத்திருப்பார்களோ என்ற எண்ணமே ஆத்திரத்தை கிளப்பிக் கொண்டிருந்தது. மசால் தோசை வந்ததும் முதலில் கையில் வாங்கிக் கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள் நந்தினி. கார்த்திக் அவள் தலையை வருடி மெல்ல சாப்பிடு குட்டி. நந்தினி: உங்களுக்கென்ன தெரியும்? கொலைப் பசியில் இருக்கேன். அதையும் பிரித்துக் கொடுங்க என்று இரண்டாவது தோசையும் கேட்டாள். சாப்பிட்டுக் கொண்டே, நீங்க எதுவுமே சாப்பிடலையே. நான் போய் வாங்கிட்டு வரட்டுமா? கார்த்திக்: இல்லை. இப்போ நீ ஒரு வாய் எனக்கு ஊட்டிவிடு போதும். நந்தினி: எச்சில். கார்த்திக்: பரவாயில்லை. நந்தினி மனதை என்னவோ செய்தது. கையில் இருப்பதை ஊட்டினாள். ஆனால் கண்ணில் கண்ணீர் வந்தது. அடக்கிக் கொண்டு ஒரு நிமிஷம் கை கழுவிக்கிறேன் என்று இறங்கி கை கழுவியவள் முகத்தையும் கழுவிக் கொண்டாள். ஆனால் அவள் ஊட்டிய அந்த ஒரு வாய் தோசையில் கார்த்திக் ரொம்ப அதிகப்படியாக சந்தோஷப்பட்டான். அறுவர் கூட்டணி மறுபடியும் சேர்ந்து பேசியது. அகிலன்: உனக்கென்ன பைத்தியமா? இப்படி அனாதை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க உன்னோட இருந்திருக்க மாட்டோமா? சேரன்: அதெல்லாம் சொல்ல மாட்டான்.
அவன் உலகம் தனி. அதில் நாமெல்லாம் இல்லை. சாந்தா எதுக்கு இப்போ சண்டை போடுறீங்க? தப்பு என்மேலயும் தான். ஜான் சாந்தா உன்னை மறுபடியும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவனை தப்பா நினைக்காதே சாந்தா. ஒரு நொடி கூட அவன் உன்னை மறக்கவில்லை. அவனுடைய தீர்க்கமான எண்ணம் தான் உன்னை உயிரோட என்கிட்ட சேர்த்திருக்கு. சேரன் உண்மைதான். அவனுடைய காதலை பார்த்து நாங்களே ஒரு நிலையில் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். பழனி ராஜி இருந்திருந்தா இன்னும் சந்தோஷப்படுவான் என்றதும் அங்கிருந்தவர்கள் முகம் எல்லாம் சோகத்துக்கு போனது. சாந்தா இதுநாள் வரையும் நீங்க எல்லோரும் உயிரோட இருப்பது குமணனுக்கு தெரியாது. இப்போ என்னால எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆறுமுகம் இதையே புலம்பிட்டு இருக்கான். அகிலன் ஹேய் நாங்க எல்லோரும் முன்னாடியே செத்து போயிருக்க வேண்டியது. இவ்வளவு நாள் உன்னால உயிரோட இருந்தோம். இனி எங்க உயிரை பத்தி கவலைப்பட மாட்டோம். அனைவரும் ஆமோதித்தனர். சாந்தா என்னால் தானே உங்களுக்கு அந்த ஆபத்தே வந்தது. இல்லேனா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. இவர்கள் 7 பேர். அக்கம் பக்கம் ஒன்றாக வளர்ந்தவர்கள். ஆறுமுகம் சிறு வயதிலிருந்தே சாந்தா மேல் ஈடுபாடோடு இருந்தார். சாந்தா டாக்டர் பயிற்சியில் இருக்கும் பொழுது ஒரு பெண் 4 பேரால் சிதைக்கப்பட்டு ஹாஸ்பிடல் வந்திருந்தாள். ஆனால் அந்த பெண்ணை அழைத்து வந்த போலீஸ்காரனின் குறிப்புப்படி பார்த்தால் பெண்ணை யாரும் அத்துமீறவில்லை. அந்த பெண்ணே ஆண்களை வலுக்கட்டாயப்படுத்தி சேர சொல்லியதாக இருந்தது. ஆனால் அந்த பெண் சிறிது நேரத்தில் உயிர் விட்டாள். சாந்தாவிற்கு ஒரு பெண் உயிர் போகும் அளவுக்கு ஆண்களை கட்டாயப்படுத்தி சேர வேண்டிய அவசியம் என்ன என்பதே மனதில் ஏற்பட்ட சந்தேகம். அந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கையும் அவள் கட்டாயப்படுத்தப்பட்டதாக சொல்லவில்லை. இத்தனைக்கும் அந்த பெண்ணுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள். அந்த பெண்ணின் பிரேதத்தை யாரும் வாங்க முன் வரவில்லை. குழந்தைகள் கூட அந்த பெண்ணின் முகத்தை பார்க்க வரவில்லை. அதேபோல சில நாட்களில் கல்லூரி பெண்கள் மூவர் தற்கொலை முயற்சி செய்ததாக சாந்தா பணியில் இருந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் மூவரில் இருவர் வாக்குமூலம் கொடுக்காமல் இறந்துவிட்டனர். மூன்றாவது பெண் கொடுத்த வாக்குமூலம் சாந்தாவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.